Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு ஏழில் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும்ல பதினஞ்சு கேள்விகள் வந்து நமக்கு குரூப் ஃபோர் நியூ சிலபஸில் கேட்குறாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறநூல்கள் தொடர்பான செய்திகள் இருக்கு இல்லையா, இதில் ஃபஸ்ட்டு நாலடியார் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே படித்தது தான். ஃபஸ்ட்டு நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குங்க அப்படின்னு சொல்லி எங்கே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நாலடியார் வந்து முடிஞ்சது. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப் பாருங்கள், நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சங்கமுறைவை காலத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். என்னென்ன? நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆச்சாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி, திருக்குறள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கார் நாற்பது, கைநிலை. அடுத்தது களவழி நாற்பது. சரிங்களா? பதினெண்ணா பதினெட்டு அப்படின்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. பதினெண்ணா என்னது? பதினெட்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இதில் நமக்கு அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினொன்று. அகம் பற்றியது, அதாவது அகநூல் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆறு. புறம் பற்றியது எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்றே ஒன்று. நமக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரி, நமக்கு நாலடியார் எதில் வருது? நாலடியார் எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநூல்களில் வந்து வருது. அப்போ நாலடியார் இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர், அதோட ஆசிரியர். இதெல்லாமே நீங்கள் ஏற்கனவே படித்தது தான், நான் சொல்லணும் அப்படின்னு தேவையில்ல. சரி, இருந்தாலும் நமக்கு நாலடியார் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, அறநூலா புறநூலா, அதுக்கப்புறம் அகமும் புறமும் செய்ததா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு அறநூல்கள் என்ன அப்படின்னா நாலடியார் தான். சரிங்களா? இது புரிஞ்சிருச்சா? இப்போ நீதி நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று, அகம் பற்றியது அப்படின்னா ஆறு, புறம் பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஓகே. அடுத்தது பாருங்க, நாலடியாரோட பேசிக் பேசிக்காக நாலடியார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாலடியார் பாருங்க, பாண்டிய நாட்டு எட்டாயிரம் சமண முனிவர்கள் பாடிய பாடல்களோட தொகுப்பு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். என்னது? பாண்டிய நாட்டு எட்டாயிரம் சமண முனிவர்கள் பாடிய பாடலோட தொகுப்பு தான் நாலடியார். பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல். ஓகேங்களா? பதினெண் கீழ்கணக்கில் ஒரே ஒரு தொகை நூல் அப்படின்னா நம்ம நாலடியார் தான் வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, பெருமுத்தரையர் பற்றி குறிப்புகள் எதில் இருக்குது அப்படின்னா நாலடியாரில் இருக்குது. துறவரம் பற்றியும் நிலையாமை பற்றியும் அதிக பாடல்கள் எதில் சொல்கிறாங்க அப்படின்னா நாலடியாரில் தான் வந்து சொல்கிறாங்க. திருக்குறளுக்கு அடுத்தது வச்சு போற்றப்படும் நூல் என்ன அப்படின்னா நம்ம நாலடியார் தான். திருக்குறளுக்கு தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பதுமனார். கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் நாலடியாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதுமனார் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து வந்து பாடியிருப்பார். நாலடியாரில் நமக்கு கேள்விகள் வரலாம். மொத்தமாகவே நமக்கு பதினஞ்சு கேள்விகள். பதினஞ்சு கேள்விகளை நம்ம எல்லாமே டீப்பாக தான் வந்து படிக்கணும், எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்போ நாலடியாருக்கு அதிகாரம் தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் யாருன்னா பதுமனார். கடவுள் வாழ்த்து பாடினவர் யாருன்னா பதுமனார். அதுக்கு அவர் முப் முப்பாலாக வகுத்து உரை கண்டவர் யார் பார்த்தீங்கன்னா தருமர். நாய்க்கால் சிறுவிரல் நன்கணியராயினும் இந்த பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. எத்தனை பாடல்களை கொண்டது நாலடியார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், நானூறு பாடல்களை கொண்டது. இதோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். நாலடியாரோட சிறப்பு பெயர்கள் நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். சரிங்களா? நீதி நூல் இருக்கு இல்லையா, திருக்குறளுக்கு அடுத்த நிலையில ஃபர்ஸ்ட் நீதி நூலில் திருக்குறள் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னா அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா ரெண்டாவதா என்ன வரும் அப்படின்னா நாலடியார். சரிங்களா? ரெண்டாவதா என்ன வரும்? நாலடியார். மூணாவதா ஒன்று இருக்குது, அது நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, நான் கடியால் ஆன நூல்கள் பல இருப்பினும் இந்நூல் மட்டுமே நாலடி என போற்றப்படுகிறது. சரிங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, நான் கடியால் ஆன நாள் நிறைய நூல்கள் இருந்தாலும் அது என்ன சொல்றாங்க, இந்த நூலை மட்டும்தான் நாலடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? பாருங்க, அறத்துப்பால் எத்தனை? பதிமூணு, பொருட்பால் வந்து இருபத்தி நாலு, இன்பத்துப்பால் வந்து மூணு. மூன்று பகுதிகளையும் நாற்பது அதிகாரங்களையும் பன்னெண்டு இயல்களையும் வந்து கொண்டு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எத்தனை பகுதி? மூன்று பகுதி, நாற்பது அதிகாரம், பன்னெண்டு இயல்களை வந்து கொண்டது. அடுத்தது பாருங்க, நாலடியாரில் முதல் முதலில் உள்ள இயல் என்ன? இதெல்லாம் நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுக்க மாட்டாங்க. அப்போ கவர்மெண்ட் மீடியம் பிடிஎஃப்ல இது பார்க்கும்போது நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஷார்ட் நோட் வந்து எழுதி வச்சுக்கணும். அப்போ நாலடியாரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ள இயல் என்ன அப்படின்னா துறவியல். அடுத்தது நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் அப்படின்னா நாலடியார் உரைவளம். நாலடியாரோட உரைகளை உள்ளடக்கிய நூல் என்ன அப்படின்னா உரைவளம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதில் ஒன்றும் இல்லை. நாலடியார் அப்படின்னா நாலடியார் என்ன? பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு தொகை நூல் நம்ம என்ன சொல்லுவோம், நாலடியார்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் இன்னொன்று டேட்டா என்ன பார்த்தோம், ஃபஸ்ட்டு நீதி நூல் திருக்குறள் அப்படின்னா ரெண்டாவது நீதி நூல் நாலடியார்னு சொன்னோம். மூணாவது நீதி நூல் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொன்னேன். சரிங்களா? நாலடியாரில் பார்த்தீங்கன்னா பெருமுதிரை குறிப்புகள் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். நாலடியார் பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா திரு துறவரத்தையும் நிலையாமையை பற்றியும் வந்து அதிக பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கும் நால நாலடியாரில் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரிங்களா? அதுக்கு தொகுத்தவர் யாருன்னா பதுமனாறு. கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பதுமனார் தான் வந்து பாடியிருப்பாரு. உரை கண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மர். சரிங்களா? எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா நானூறு பாடல்களை கொண்டது. நாலடி நானூறு. நால நாலடியாரோட சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். குட்டி திருக்குறள் எப்படி வேணாலும் நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் நம்ம என்ன மூன்று பகுதிகள், நாற்பது அதிகாரங்கள், பன்னெண்டு இயல்களை கொண்டது. இது வந்து நம்ம மறக்கக்கூடாது. சரிங்களா? இங்கே லைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. நூலோட சிறப்புகள்: ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழமொழி நாலு, நாலடியார் இரண்டு அப்படின்றது திருக்குறள். நாலுன்றது இதில் என்ன அப்படின்னா நாலடியாரையும், இரண்டு அப்படின்னா திருக்குறளையும் வந்து சொல்லுது. இந்த இந்த இது கொடுத்துட்டு ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லிட்டு இந்த பழமொழியில நாலு அப்படின்னா என்ன, இரண்டு அப்படின்னா என்ன அப்படின்னா நாலுனா நாலடியார், இரண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். நெக்ஸ்ட் பாருங்க, பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில். சரிங்களா? இதுல நாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார், இரண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். இது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்து பாருங்க, நாலடியாரை யார் வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியுபோ. இதை வந்து நீங்கள் மறக்கவே கூடாது. நாலடியாரை ஆங்கிலத்தில் யார் மொழிபெயர்த்தாங்க அப்படின்னா ஜியுபோ. சரிங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, இது ஒரு லைனு. அடுத்தது கல்வி அழகே அழகு. அடுத்தது கல்விக்கரையில கற்பவர் நாள் சிலர். கல்வி அழகே அழகு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து என்னது ஆப்ஷனில் கல்வி அழகே அழகு குமரகுருபரர் படிச்சுன்னு சொல்லிட்டு குமரகுருபரர் போடக்கூடாது. அடுத்து பாருங்க, கல்விக்கரையில கற்பவர் நாள் சிலர். அடுத்தது பெரியவர் கேண்மை பிறை போல் நாளும். ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அஞ்சே அஞ்சு பாயிண்ட்டு. ஜியூ ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு, தொகுத்தவர் யாரு, உரை கண்டவர் யாரு, ஓகேவா, அதிகாரம் வகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நாலடியார் அப்படின்னா நானூறு பாடல்களை கொண்டதுன்னு சொல்லி பார்த்தோம். இதில் அதிகமாக துறவரமும் நிலையாமையும் பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். சரி, ஓகே. அடுத்தது இப்போ ஸ்கூல் புக் சோர்ஸ் எங்கெங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு ஸ்கூல் புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நாலடியார் பற்றி கொடுத்துருப்பாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு டேர்மில் நமக்கு நாலடியார் பற்றி கொடுத்துருப்பாங்க. இது பழைய புக்கு. பழைய புக்கில் பாருங்கள், நாலடியார் நாய்க்கால் சிறுவிரல் போல நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பினாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. நாலடியார்னாலே ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம், சமண முனிவர். நாலடியார்னா என்ன? சமண முனிவர். சரிங்களா? இந்த பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நாயோட கால் விரல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நெருங்கி இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு கை விரல்களும் ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் நெருங்கி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட நட்பு க பழகுறாங்க இல்லையா, அவங்க நம்மக்கிட்ட எவ்வளோதான் நெருங்கி இருந்தாலும் நமக்கு நல்லதாக நினைக்க மாட்டாங்க. அதே தூரத்தில் இருக்கவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லது வந்து நினைப்பாங்க. அதில் தான் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க பாருங்க, நாய் கால் விரல்கள் நெருங்கியிருக்கும், அதனை போல சிலர் நம்மோடு நெருங்கியிருப்பார்கள். ஓகேங்களா? ஆனால் அவங்க அப்படி நமக்கு நெருங்கியிருந்தாலும் உன் ஃப்ரெண்ட்ஸ் உன் கூட இருந்தாலும் நமக்கு வந்து என்னது அவங்க ஒரு பயனுமே இல்லை, ஒன்றுமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஆனால் ஈயின் கால் அளவு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். ஓகேவா? ஆனால் நமக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, வாய்க்கால். வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி போட்டு விட்டோம் அப்படின்னா அங்கேருந்து இங்கே தொலைவில் வந்து பாயும். அதே மாதிரி தான் நமக்கு தூரத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க பாருங்க. வாய்க்கால் தொலைவில் நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அந்த யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது சொற்பொருள் பாருங்க. நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கணியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்கு கூட்டல் அணியர், அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், எண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பயன், செய்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொலைவு, செய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயல், அணையார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன்றோர். அணையார்னா என்ன? போன்றோர். சரி, ஓகே. நாலடியார்னா நம்ம முன்னையே பார்த்ததான். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. எத்தனை பாடல்களை கொண்டது? நானூறு பாடல்களை கொண்டது. சரிங்களா? நாலடியார் என்ன பார்த்தோம்? அறக்கருத்துக்களை வந்து சொன்னோம். அறநூல்களில் ஒன்று நீதி நூல்னு நம்ம சொன்னோம். சரியா? அடுத்தது பாருங்க, நாலடியாருக்கு என்ன சிறப்பு பெயர் இருக்கு? நாலடி நானூறு, குட்டி திருக்குறள், வேளாண் வேதம், இதெல்லாமே நம்ம சிறப்பு பெயர்களை பார்த்தோம். இங்கே ஒன்றே ஒன்று கொடுத்துருக்காங்க, நாலடி நானூறு. சரிங்களா? இந்த நூல் வந்து யார் பாடிய பாடலோட தொகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள் பாடிய பாடலோட தொகுப்பு. ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் பார்த்தாச்சு. அடுத்து செகண்ட் பேராகிராஃப் பாருங்க. சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டில் பத்து நூல்கள், எட்டு தொகையில் எட்டு பத் பத்து பாட்டில் பத்து, எட்டு தொகையில் எட்டு, மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நூல்கள். இது இதெல்லாம் இவற்றை மேல்கணக்கு என கூறுவர். சரிங்களா? அடுத்து பாருங்க, சங்க நூல்களுக்கு தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு. சங்கமருவிய காலம் பார்த்தாலே அதான் சொல்றாங்க. சங்க நூலுக்கு பின்னாடி தோன்றிய நூல்களோட தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இத்தொகுப்பிலும் பதினெட்டு நூல்கள் உள்ளன. பதினெண் என்றால் பதினெட்டு என்று பொருள். நான் சொன்னேன் இல்லையா, பதினெண்ணா என்னன்னு கேட்பாங்க. ஒரு டைம் குரூப் ஃபோரில் கூட கேட்டாங்க. பதினெட்டு என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அதிகமாக என்ன நூல்கள் வந்து இருக்குது அப்படின்னா அறநூல்கள். அறநூல்கள் எத்தனை பார்த்தோம்? பதினொன்று பார்த்தோம். சரிங்களா? புறநூல்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, அந்நியர் அப்படின்னா என்னது? அந்நியர்னு நம்ம என்ன பார்த்தோம்? இங்கே பாருங்க, பொருளை பார்த்தாலே தெரியும். அந்நியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருங்கி இருப்பவர். அதை தான் நம்ம என்ன பார்த்தோம்? அந்நியர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? இங்கே இருக்கிறது தான் நமக்கு வந்து கேட்பாங்க. அந்நியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருங்கி இருப்பவர். செய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயல். சரிங்களா? பிரித்தெழுதுக. இது ரெண்டும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நாலடியார் எத்தனை? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பதினெண் என்பதற்கு என்ன பொருள்? பதினெட்டு என்பதன் பொருள். பதினெண் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா பதினெட்டு என்பது பொருள். அடுத்தது பாருங்க, ச செவன்த்தில் செகண்ட் டேர்மில் வந்து கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம செவன்த்தில் செகண்ட் டேர்மில் தான் நமக்கு நாலடியார் பற்றி கொடுத்துருப்பாங்க. அழியா செல்வம்ன்ற டாப்பிக்கில் பார்க்கலாமா? அழியா செல்வம் ஃபஸ்ட்டு இந்த நுழையும் முன் வந்து படிச்சிருங்க. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பல்வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கின்றனர். அவற்றுள் சில செல்வங்கள் களவு களவு போகவோ அழியவோ கூடும். ஆகையால் பெற்றோர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களில் ஒன்று என்ன அப்படின்னா அது என்ன செல்வம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் வந்து சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நுழையிறதுக்கு முன்னாடி சரிங்களா? பாருங்க, பாட்டு பாருங்க. வைப்புலி கோட்பா வாய்த்தியர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வால் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்ற அல்லப்பற. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில், ஓகேவா, நம்ம கல்வியை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் அதை நம்மக்கிட்ட இருந்து யாராலையும் அதை வந்து வாங்கிக்க முடியாது. ஓகேவா? அரசரால் கூட அந்த கல்வியை வந்து கவர முடியாது. அப்படின்னா நமக்கு வந்து என்ன சேர்த்து வைக்கணும் அப்படின்னா கல்வியை வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை விட ஒரு ஈடான செல்வம் வந்து வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ பாருங்க, வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்தியல் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி. என்னன்னா நம்ம கண் நம்ம கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்ன அப்படின்னா கல்வி தான். சரிங்களா? அரசரால் கூட அதை வந்து கவர முடியாது. இந்த கல்வி நம்ம சேர்த்து வைக்கிறத தவிர வேற எந்த செல்வமும் வந்து நமக்கு ஈடாக வந்து வராது. அதான் சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, நம்ம நூற்குறிப்புக்கு போயிடலாம். நாலடியார், ஓகேவா, பலரால் எழுதப்பட்ட நூல் தான். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் தான், அங்கேயே பார்த்தோம். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சரிங்களா? நானூறு வெண்பாக்களை கொண்டது. எத்தனை? நானூறு வெண்பாக்களை கொண்டது. இது என்னென்ன சொல்லுவாங்க பாருங்க, நாலடி நானூறு வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் பகுப்புகளை கொண்டது. அறத்தில் எத்தனை, பொருள் எத்தனை, இன்பத்தில் எத்தனைன்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட்லேயே வந்து பார்த்தோம். அது என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அறத்தில் எத்தனை, ப பொருள் எத்தனை, இன்பத்தில் எத்தனைன்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்நூலுக்கு திருக்கு இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி.
கீழே காசு அடிக்குதா?
இதில் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார், இரண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை குறிக்கும். இது நம்ம முன்னையே அந்த இந்த பிடிஎஃப்ல கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப்ல நம்ம வந்து பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா எயித்து தமிழில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே பாருங்க, பின் வரும் நாலடியார் பாடல். இதில் நாலடியார் பாடல் சொல்லி சொல்லிட்டாங்களா, இது மட்டும் பார்க்கணும். நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப் பார்க்கும்போது பார்த்தோம் இல்லையா, கல்வி கரையில் கற்பவர் நாலு சில ஒரு மேற்கோள் கொடுத்துருந்தாங்க. அது எதில் வரும்? நாலடியார். பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. மெல்ல நினைக்கின் பிணிப்பழ தெளிதின் ஆராய் தமையுடைய கற்பவே நீர் ஒளிய பாலுன் குறுகின் தெரிந்து. சரிங்களா? அப்போ ஒரு நாலடியார் பாடல் வந்து நம்ம பார்த்தாச்சு. இதில் பாருங்க, கற்றவருக்கு அழகு அழகு தருவது என்ன அப்படின்னா கல்விதான். கலனல்லால் என்னும் சொல்ல நம்ம பிரித்து எழுதுனோம்னா எப்படி கிடைக்கும்? கலன் கூட்டால் அல்லால். இதெல்லாமே நீங்கள் பேசிக்காக போட்டுருவீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, ஒரே ஒரு நாலடியார் லைனு, நாலடியார் பாடல். இது என்ன நாலடியார் பாடல் மட்டும் பார்த்துக்கோங்க. நமக்கு மேற்கோள் கொடுத்துட்டு இது என்ன பாடல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? கல்லாரே யாயினும் கட்டாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் தொல் சிரிப்பின் ஒன்றின பாதிப்பு சேர்ந்தாளார் புத்தோடு தண்ணீருக்கு தான் பயன் தாங்கு. சரிங்களா? இந்த நாலடியார் பாடலை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு நாலடியாரோட மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து பார்ப்போம். நம்ம முன்னையே பார்த்தது தான். பாருங்கள், நாலடியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம், நாலடி நானூறு என வழங்கப்படும் நூல். சரிங்களா? இது யார் இயற்றியிருப்பாங்க? பாண்டிய நாட்டோட சமண முனிவர்கள் வந்து இயற்றினாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நெக்ஸ்ட்டு தொகுத்தவர் யார்? அங்கே பார்த்ததே தான். தொகுத்தவர் பதுமனார், அதிகாரம் வகுத்தவரும் பதுமனார் தான். முப்பாலாக பகுத்தவர் யாருன்னா தருமர். உரை கண்டவர் யார் அப்படின்னா பதுமனாரும் தருமர். சரிங்களா? இதில் அறத்துப்பால் சொன்னா பதிமூணு அதிகாரம், பொருட்பால் இருபத்தி நாலு, காமத்துப்பால் வந்து அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பகுப்புகளை கொண்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ அறம் பதிமூணு, பொருள் வந்து இருபத்தி நாலு, காமத்துப்பால் வந்து மூணு. சரிங்களா? அறத்து அறத்துப்பால் வந்து பதிமூணு மறக்கவே கூடாது. பொருட்பால் இருபத்தி நாலு, காமத்துப்பால் வந்து மூணு. நாலடியாரில் மொத்தம் நாற்பது அதிகாரங்களும் பன்னெண்டு இயல்களும் இருக்குது. இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். சரிங்களா? துறவியல்ல ஃபஸ்ட்டு இருக்கிறதும் பார்த்தோம் நம்ம நாலடியார் தான். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு தொகை நூலும் நம்ம என்ன பார்த்தோம்? நாலடியார் தான் பார்த்தோம். முத்தரையர் பற்றிய குறிப்புகள் உள்ள நூலும் நாலடியார் தான். ஃபஸ்ட்டு பார்த்ததே தான். சும்மா இல்லை, நம்ம லாஸ்ட்டாக போகும்போது ஒரு கிளான்ஸ் வந்து பார்க்குறோம். இதுவும் பார்த்தது தான். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளுக்கு அடுத்து புகழ் பெற்ற நூல் என்ன அப்படின்னா நம்ம நாலடியார் தான். அடுத்தது ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் இரண்டும் சொல்லு குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில் இவற்றுள் நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் பிடிக்கும். நாலடியாரை ஜீப்பா என்ன பண்ணியிருப்பாரு? ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். எல்லாமே நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப்ல பார்த்தது தான். சரி, உங்களுக்கு ரீகால் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒன் டைம். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நாலடியாரில் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஷின்ஸ் எத்தனை அப்படின்னா டுவெண்ட்டி நைன் கொஷின்ஸு. ஓகேங்களா? ஓகேவா? இப்போ அறநூல்கள் பற்றிய செய்திகள் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம நாலடியார் முல்லைப்பாட்டு. ஓகேவா? முல்லைப்பாட்டு அப்படின்னா நெஞ்சாற்றுப்படை, அதோட வேறு பெயர். பட்டினப்பாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? வஞ்சி நெடும்பாட்டு. சரிங்களா? வஞ்சி நெடும்பாட்டு. நாலடியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம். நாலடியார்னா வேளாண் வேதம், குட்டி திருக்குறள் பார்த்தோம். நாலடி நானூறு நாலடியாரோட வேறு பெயர்கள். இங்கே எல்லாமே என்ன கொடுத்துருக்காங்கன்னா வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வெற்றி வேற்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நறுந்தொகை. இது வந்து நீங்கள் அதிவீரராம பாண்டியன்னு சொல்லிட்டு டென்த்தில் படிப்பீங்க, அதில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? இப்போ முல்லைப்பாட்டு நப்பு முல்லைப்பாட்டோட ஆசிரியர் வந்து நப்பூதனார் வந்து நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? சரி, ஓகே. இது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டா? நமக்கு வேறு பெயர்கள் கொடுத்துட்டு நமக்கு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட்டு பதினெண் என்றால் என்ன அப்படின்னா பதினெண்ணா நம்ம என்ன பார்த்தோம்? பதினெட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் என்னப்பா? திருக்குறளுக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் திருக்குறள் நீதி நூல், ரெண்டாவது அறநூலுன்னு பார்த்தோம்.
சாரி ரெண்டாவது நாலடி நா நாலடியார் வந்து பார்த்தோம். நாலடியார் கொடுக்காம அதோட சிறப்பு பெயர்கள் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதுதான் பாருங்க நாலடி நானூறு. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, சரிங்களா? நல்லா படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க. பாருங்க, கல்வி அழகே அழகு என்றும் கல்விக்கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் போட்டு நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. கல்வி அழகே அழகுனா குமரகுருபரர். ஒரு டாபிக் வந்து படிச்சிருப்பீங்க, சிக்ஸ்த்லேயே செவன்த்லேயான்னு தெரில. ஸ்கூல் புக்கில் கல்வி அழகே அழகு குமரகுருபரன் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் கீழே ஆப்ஷன் பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். இப்போ கல்வி அழகே அழகு என்றும் கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் என்ன அப்படின்னா நாலடியார். அடுத்தது பாருங்க, அடி நிமிர் வில்லா செய்ய தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது என்ன அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான். ஓகேங்களா? அடிநிமிர் வில்லா செய்ய தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட எழுதுவது அப்படின்னா கீழ்கணக்கு நூல்கள். நெக்ஸ்ட் பாருங்க, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடர்ல நாள் என்பது எந்த நூலை வந்து குறிக்கும்? நாள் அப்படின்னா நாலடியாறு, அதுவே இரண்டு அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம திருக்குறள் வந்து போடுவோம், சரிங்களா? நெக்ஸ்ட் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களோட எண்ணிக்கை, சரிங்களா? அதாவது நீதி நூல்கள் எத்தனை பார்த்தோம்? பதினொன்று வந்து நம்ம பார்த்தோம். அடுத்தது பெருமுத்திரையர் குறிப்புகள் அதிகமாக எந்த நூலில் இருக்குன்னு பார்த்தோம்? நாலடியாரில் இருக்குன்னு தான் நம்ம வந்து பார்த்தோம், சரிங்களா? நெக்ஸ்ட் நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் என்ன? நிறைய பேர் சேர்ந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சமண முனிவர்கள் பாடிய பாடலோட தொகுப்பு தான் என்ன பார்த்தோம்? நாலடியார் சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் நாலடியாரை தொகுத்தவர் யாருப்பா? பதுமனார் தான். நெக்ஸ்ட் பாருங்க, அகட்டுற யார் மட்டும் நில்லாத செல்வம் இவ்வடி இடம் பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். இந்த லைன்ஸை மட்டும் நாலடியாரில் என்னென்ன லைன்ஸ் வருது அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது, சரிங்களா? ஓகேங்களா? அறம் பொருள் இன்பம் பார்த்தோம் இல்லையா, அதுதான் கேட்குறாங்க. காமத்துப்பால் எத்தனை பொருள் இயல்களை கொண்டது அப்படின்னா மூன்று இயல்களை கொண்டது. பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நம்ம என்னவா பார்த்தோம்? நாலடியார் வந்து பார்த்தோம், சரிங்களா? அடுத்தது நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் என்னப்பா? நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். இது எல்லாமே நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் பார்த்தோம். அதில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நாலடி நானூறு, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பின் வருவனவற்றுள் பொருந்தாத எடுத்து சொல்ல சொல்லியிருக்காங்க. நாலடியாரை இயற்றியவர் யாருப்பா? சமண முனிவர். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நல்லாதனார். திரிகடுகம் தான் வந்து நல்லாதனார் வந்து வரும், சரிங்களா? அப்போ தப்பு. அப்போ ஈஸியாக வந்து பொருந்தாது என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாமா? சரி, ஓகே. கொடுத்துருக்காங்க பாருங்க, நாலடியாரில் அறம் பொருள் இன்பம் சொ காமம் சொல்லிட்டு மூன்று பகுப்புகள் இருக்கு. நாலடியார் நானூறு வெண்பாக்களை கொண்டதான். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலு அப்படின்னா நாலடியாரை குறிக்கும். இதுவுமே நம்ம படித்தது தான், சரிங்களா? ஈஸியாக நம்ம வந்து போட்டுடலாம். அடுத்தது பொருந்தாத நூலை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பொருந்தாத நூல் பார்க்கலாமா? என்ன அப்படின்னா புறநானூறு, சரிங்களா? இது மட்டும் வராது. இது நான்மணிக்கடிகை, நாலடியார், இனியவை நாற்பது, இது எல்லாமே பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த புறநானூறு மட்டும் எட்டு தொகை நூல்களில் ஒன்று, சரிங்களா? அப்போ நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். புறநானூறு தான் இதில் வந்து பொருந்தாதுன்னு சொல்லிட்டு. நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னா நம்ம நாலடியாரை தான் நம்ம வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன்றிய நூல்களோட தொகுப்பு தான் என்ன அப்படின்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்கள். சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன் தோன்றிய நூல்களோட தொகுப்பு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்.
அடுத்தது நாலடியார் நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். நாலடியாரோட நூலின் ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். தப்பாக கொடுத்துருக்காங்கப்பா பாருங்க. நாலடியாரோட நூலின் ஆசிரியர் என்ன வரும் அப்படின்னா சமண முனிவர் தான் வந்து வரும். இதில் நமக்கு தப்பாக வந்து ரைட் ஆப்ஷன் வந்து டிக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தொன்னூல் விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம் யாருது? வீரமாமுனிவருது. நாலடியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர். திருவேங்கட தந்தாதி அப்படின்னா பிள்ளை பெருமான் ஐயங்கார். மதுரை கலம்பகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமர குருபரர். சரிங்களா? மதுரை கலம்பகம் அப்படின்னா நூ நூல் கொடுத்துட்டு ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இதில் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அற இலக்கியங்கள் என் எவ்வகையில் ஓசை அமைந்துள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்பலோசை. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்கள், அறநூல்கள், நீ அப்புறம் புறநூல்கள் பார்த்தோம் இல்லையா? அதில் அற இலக்கியங்கள் எந்த ஓசையில் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. மறந்துடாதீங்க, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், செப்பலோசை. சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறாங்க, தொடரை கொடுத்துட்டு நம்மளை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. பொருத்தலாமா? ஆற்றுனா வேண்டுவது இல். இந்த இல் வந்தாலே இது வந்து பழமொழி நானூறு, பழமொழி நானூறுல ஏதாவது ஒரு பழமொழி வந்து இடம் பெற்றிருக்குன்னு தெரியும். நாய்க்கால் சிறுவிரல் போல பழைய புக்கில் பார்த்தோம், இது வந்து நாலடியாறு. மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்ன வரும்? நான்மணி கடிகையில் வந்து வரும். அன்பின் வலியது உயர்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை தான் அன்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ ஈஸியாக இதுவுமே நம்ம மேட்ச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, களவழி நாற்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? களவழி நாற்பது அப்படின்னா புறப்பொருளை வந்து சொல்லியிருப்பாங்க. முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையாமை வந்து சொல்லியிருப்பாங்க. நாலடியாரோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா வேளாண் வேதம். ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மருந்து. சரிங்களா? ஆறு மருந்து. அதே தான் சிறப்பு பெயர்கள் கொடுத்துட்டு நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்களம் சார்ந்த துறையை சார்ந்த புறநூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது. ஓகேங்களா? இது நம்ம நாலடியாரில் அறநூல்கள், புறநூல்கள், நீதி நூல்கள் படித்தோம் இல்லையா, அதுதான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து வேளாண் வேதம் எனப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியாறு. நாலடி நானூறு அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? சிறப்பு பெயர்களில் ஒன்று. அப்போ நாலடியார் சொல்லி நம்ம போட்டுருவோம். நெக்ஸ்ட் பாருங்க, which moral text is exclaim as வேளாண் வேதம் அப்படின்னா நாலடியார் தான். வேளாண் வேதம் என போற்றப்படும் நீதி நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன, நமக்கு நாலடியார் தான் வந்து போடுவோம். ஈஸி தான், அதிகம் ரிப்பீட்டடாக தான் கேட்குறாங்க. ஒன்றே ஒன்று பார்த்தோம், செப்பலோசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு லைன்ஸ் வந்து பார்த்தோம். சரிங்களா? செல்வம் சகட கால் போல் வரும், இதெல்லாமே யூனிடைட் கொஸ்டின்ஸ். சரி, யூனிடைட்லையும் நமக்கு நாலடியார் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். செல்வம் சகட கால் போல் வரும் என்று கூறும் நூல் என்ன அப்படின்னா நாலடியார். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் என்னன்னாலும் நம்ம நாலடியார். இந்த மாதிரி ஈஸியாக கேட்டாலாம் போட்டுடலாம். அப்போ நம்ம தெளிவாக வந்து படிச்சிருக்கணும். படித்தா மட்டும் தான் இந்த மாதிரி ஈஸியாக கேட்டால் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா ஆன்சர் வந்து போட முடியும். ஓகே காய்ஸ், இப்போ நாலடியார் பற்றி ஒரு ஃபுல் இம்பார்ட் இம்பார்ட்டன்ட் அப்டேட்டு என்னென்ன நாலடியாரில் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒன்றுமே இல்லை, நானூறு பாடல்களை கொண்டது, தொகுத்தவர் யார், அதிகாரம் வகுத்தவர் யார், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நீதி நூலுக்கு அடுத்தது ரெண்டாவது நீதி நூல் வந்து இது நானூறு வெண்பாக்களை கொண்டது வந்து அறம்பொருள் இன்பத்தில் எத்தனை, சரிங்களா, எத்தனை அதிகாரங்கள் வந்து இருக்குது. இதை படிச்சுட்டு பேசிக்காக இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டு செப்பலோசை ஒன்று பார்த்தோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில், மீதி எல்லாமே நீங்கள் வந்து போட்டுருவீங்க. அப்புறம் அந்த லைன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓரளவுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். நாளைக்கு என்ன வீடியோஸ் பார்க்கலாம் அப்படின்னா நான்கு மணி கடிகை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நாலடியார் வந்து முடிஞ்சிருச்சு. Okay guys, thank you, thanks for வாட்சிங்.